ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை உன்னை காண வரும் ஒருவரால் உனக்கு ஒரு உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாக ஒரு உதவிக்காக போராடி கொண்டிருக்கின்றாய். இந்த உதவி எனக்கு கிடைத்தால் நிச்சயம் என்னுடைய வாழ்க்கை மாறிவிடும், என்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான உதவியாக இருக்கும் என்று என்னிடம் பலமுறை வேண்டியுள்ளாய். என்னால் நேரடியாக உன்னிடத்தில் வர முடியாததால் ஒருவரை விட்டு உனக்கான உதவியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். அவ்விஷயம் நாளையே நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் நான் சொல்வதை கேள் தங்கமே. மனதில் எத்தனை கவலைகளை சுமந்து கொண்டு இன்னும் எத்தனை நாட்கள் தான் வாழும் வாழ்க்கையில் நிம்மதி இழந்து இருக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். பின்பு நீ மட்டும் ஏன் பல மனபாரங்களை சுமந்து கொண்டு வாழும் வாழ்க்கையே ரணகமாக்கி வைத்திருக்கின்றாய்? ரணம் உன் வாழ்க்கையில் அல்ல, உன் மனதில்தான் இருக்கின்றது. வலிகளை எல்லாம் மறந்துவிட்டு நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உன்னுடைய நிம்மதி எங்கே இருக்கிறது என்று மற்றவர்களிடம் தேடாதே, அது உனக்குள் தான் இருக்கின்றது. அதை தேடி கண்டுபிடித்து நிம்மதியுடன் நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒரு உதவிக்காக காத்து நிற்கும் உன்னை நான் எப்படி அப்படியே விட்டு விடுவேன்? உனக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை நாளை ஒருவரின் மூலமாக உனக்கு அனுப்பி வைக்கின்றேன். அவர் எப்படி இருப்பாரப்பா என்று அடையாளத்தை கேட்கின்றாய். சொல்கின்றேன். அவராகவே உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்கிறேன் என்று கூறப்போகின்றார். அதன் மூலமாகவே அவர் நான் அனுப்பிய நபர்தான் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் நிச்சயமாக கைகளில் என்னுடைய வேலை பச்சை குத்தி இருப்பார். அதன் மூலமாக நீ இரண்டாவது முறையாகவும் நீ உறுதி செய்து கொள்ளலாம். அவர் உனக்கு எவ்வழி நல்லது என்பதனை சொல்லிக் கொடுப்பார். உனக்கு எந்த வழியில் சென்றால் வெற்றி கிடைக்கும் என்பதை போதிப்பார். அவ்வழியில் நீ சென்று உன் வாழ்க்கையில் மிகுந்த வெற்றியை பெற வேண்டும். அவர் உனக்கு உறுதுணையாக இருப்பார். சில மணி நேரம் உன் அருகில் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களாக அந்நொடி இருக்க போகின்றது. நீ வாழும் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தது என்று யோசிக்காதே. அவர் வந்து சென்ற பின் உன் வாழ்க்கை நிச்சயம் மாறிவிடும். உனக்கு என்ன தேவையோ அதை சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான இடத்தில் நடந்து தீரும் தங்கமே. நீ பொறுமையாக இரு. நானும் பார்த்து கொண்டே தான் அனைத்தையும் இருக்கின்றேன்.
உனக்கு என்னென்ன தேவை என்பதை சரியான நேரத்தில் உன்னுடைய கைகளில் இனி ஒப்படைத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே இனி நான் பார்க்க போகின்றேன். இனி என் மூலமாக உனக்கு என்ன வேண்டுமோ அனைத்தும் வந்தடையும். என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு உன் பாரத்தை என் காலடியில் போட்டுவிட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.